வணக்கம் தோழர்களே. தலைவன் சொல்வதற்கு கொஞ்சம் கூட அருகதையும் துப்பும் இல்லாத ஒரு நபர் யாராக இருக்காருனாக்கா நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி தான். மக்களுடைய அத்தியாவசிய தேவை விஷயத்துல கூட வந்துட்டு தன்னுடைய அரசியல் வன்மத்தை புகட்டியதால கடந்த 18ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருந்த ஒரு ஊர்வலத்துல வந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒருத்தர் பிக்கப் பண்ண போவதற்காக வந்துட்டு போயிருக்கும் போது அந்த ஆம்புலன்ஸ்ல ஆள் இருக்கான்னு பாருங்க, அப்படி இல்லை என் கூட்டத்தை வந்து கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யா ஒரு விஷயத்த சொல்லி இனி வந்துட்டு ஆள் இல்லாம ஆம்புலன்ஸ் வந்தா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு வரோம், ஆம்புலன்ஸ்ல போவான்னு சொல்லிட்டு இப்ப வன்மம் புடிச்சு பேசினாரு இல்லைங்களா இந்த எடப்பாடி பழனிசாமி. ஒரு இந்த வன்மத்தை பேசிட்டு இந்த முண்டம் போயிடுச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்ம பேச்சை கேட்டுக்கிட்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அரைப்பிணங்களா திரியுது இல்லைங்களா, அந்த பாஜக அடிமை கூட்டங்கள் அரைப்பிணங்களா திரிஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா. அந்த அரைப்பிணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சியில வந்துட்டு இதே மாதிரி அதுவும் அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு வந்த ஒருத்தரே வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க. அவரை வந்துட்டு காப்பாத்துறதுக்காக வந்த ஆம்புலன்ஸ்ல வந்துட்டு ஆட்கள் இல்ல அப்படின்றதுல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரையும் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கூட வந்த உதவி மருத்துவர் சொல்லக்கூடிய அந்த சிகிச்சைக்காக வந்தாங்க இல்லைங்களா, அந்த பெண், அவங்க பெண்ணும் பாத்தீங்கன்னாக்கா கருவுற்று இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர்கள் ரெண்டு பேரையுமே வந்துட்டு கொலைவெறி தாக்குதல் கொண்டு தாக்கி இருக்குது இந்த அரைப்பின கூட்டங்கள். தமிழ்நாட்டிலே ஒரு தலைவனுக்கான எந்த ஒரு தகுதி இல்லாத இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த கேடுகெட்ட புத்தியால இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ்ல டிரைவர் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அப்படிங்குள்ள கொஞ்சமாவது வந்துட்டு இவனுக்கெல்லாம் என்ன வந்துட்டு முதலமைச்சர் பதவியில உட்காரத்துக்கான தகுதி இருக்குது. அதான் வந்துட்டு கூல கும்பிடு போட்டு போட்டு பதவிக்கு வந்த உனக்கே வந்துட்டு இவ்வளவு அதுப்பு இருக்கு அப்படின்னாக்கா மக்களை சந்தித்து மக்கள் நலனை குறித்து எந்த ஒரு அக்கறை இல்லாத ஒரு நபரா இருந்துகிட்டு இந்த அளவுக்கு வஞ்சகத்தோட நீ செயல்படுற, உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிச்சாலும் அந்த பொருளுக்கு அசிங்கமாயிடும். உன் மேல வந்துட்டு மனித கழிவை எடுத்து வீசினாலும் அந்த மனித கழிவு அசிங்கப்பட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட புத்தியில இருக்கிற எடப்பாடி பழனிசாமி உன்னை எல்லாம் வந்துட்டு எதை அதாவது வந்துட்டு அரசியலுக்கு வந்து கொஞ்சமா எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்க உன்னுடைய சிலுவம்பட்டியில நீ பண்ணதே என்ன, சொந்தக்காரர் மேல வந்துட்டு அந்த குடும்பத்தின் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் வந்து தப்பிக்கிறதுக்காக, அந்த கொலை குற்றம் வந்து தப்பிக்கிறதுக்காக செங்கோட்டையன் மூலியமாக அதிமுகவில் சேர்ந்து எம்ஜிஆரோட இது பண்ணி பொழைக்கிறதுக்கு வந்துட்ட. ஆனா நீ கிரிமினலா இருந்துதான் அரசியலுக்குள்ள வந்திருக்கக்குள்ள அப்படிப்பட்ட கிரிமினலா இருக்கிற நீ வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்ததுக்கு கொஞ்சமா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கணும்ல. 100% வேணாம், 1% ஆட்சியில இருக்கும் போது செய்யல, ஆட்சியில இழந்து எதிர்கட்சி தலைவரா உக்காந்ததுக்கு அப்புறமேட்டா நான் எந்த ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன். ஆட்சியில இருக்கும் போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி கேட்டாக்கா நான் வந்துட்டு டிவியை பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்ன கேடுகெட்ட புண்ணாக்கு நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் குறித்து நீ பேசுற இந்த ஒரு விஷயம் உன்னோட அந்த உன் கூட சுத்திட்டு இருக்க அந்த அறப்பணங்களுக்கு வந்துட்டு அறிவு இல்லாம இப்படி தாக்கி இருக்குது. கொஞ்சமாவது உனக்கெல்லாம் அறிவு இருக்குது. இந்த மாதிரி ஒரு தலைவன் வந்துட்டு பேசலாமா? ஆம்புலன்ஸ் எம்டியா வந்தாலும் என்ன, ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு எம்டியா வருதுனாக்கா என் பேஷண்ட்டை பிக்கப் பண்றதுக்கு போக அந்த ரூட்ல போக முடியாது. நீ நடத்துற கூட்டம் எல்லாம் தெருவுல நடத்துற, தெருவுல கூட்டம் நடத்திட்டு ஆம்புலன்ஸ் வருது பஸ் வருதுனாக்கா ஏன் பாதிக்கப்பட்டவன் செத்து போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நீ சொல்லுவ பதிலு யாரைய சொல்லுவா? அந்த குடும்பத்துடைய பொருளாதார தேவைகளை எப்படி தீர்ப்ப நீ வந்து தீர்த்து வைப்பியா? நீ என்ன பண்ணுவ? உன் கூட்டத்துல வந்துட்டு உன் கூட்ட இதே ஆம்புலன்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை தூக்கிட்டு வந்துட்டு அந்த கூட ஒரு பேஷண்டோட உயிர் போயிடுச்சுனாக்கா நீ என்ன சொல்லுவ? ஒரு 10 லட்சம் தூக்கி கொடுத்துட்டு போயிடுவ. அந்த இழப்பால வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டு இருக்கின்ற இதுக்கு வந்துட்டு என்ன ஆக போகுது, என்ன கிடைக்கும்? அந்த இழப்பு வந்து போனதுக்கு என்ன கிடைக்கும்? வெறும் பணத்தை கொடுத்துட்டாக்க ஒரு இழப்பை சரி கட்டிட முடியுமா? மக்கள் அதான் வந்துட்டு என்னன்னாக்கா பாஜகவோட சேர்ந்து இந்த எதோட சேர்ந்து ஏதோ எதுவும் திங்குமா அப்படின்றத போல நாம வந்துட்டு என்னன்னாக்கா இந்த எடப்பாடி பழனிசாமி கூட விடுங்க, அண்ணா திமுக எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி. உங்களுக்கு கொஞ்சம் மனிதநேயம் இருக்கு. எம்ஜிஆர்னாக்கா மனிதநேயம்னு சொல்றீங்க. அந்த தலைவரை வந்துட்டு நீங்க முன்னுதாரணமா எடுத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குரூர புத்தி வந்திருக்குமா? இப்ப 14 பேர் கேஸ் வந்திருக்கு. உண்மையை சொன்னாக்கா நீங்க எல்லாம் எம்ஜிஆரையும் மறந்துட்டீங்க, ஜெயலலிதா எம்ஜிஆரை மறந்துட்டீங்க. உங்களுக்கு அந்த மனித நேயம்ன்றது துளி கூட இல்லாம போச்சு. ஜெயலலிதா அம்மையார் அவர்களை மறந்துட்டீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா துணிச்சல் அப்படின்ற ஒண்ணு இல்லாம போச்சு. இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டீங்க. அண்ணா திமுக இருக்கவன் இப்ப எவனும் எம்ஜிஆர் புகழ் பாடுறானோ இல்லையோ, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய புகழ் பாடிட்டு இருக்கிறானுங்க, அமித்ஷா புகழ் பாடிட்டு இருக்கிறானுங்க. அவங்க பேஸ்புக் ட்விட்டர்லாம் போய் பார்த்தோம்னா கேவலமா இருக்குது. இந்த அளவுக்கு கேடுகெட்ட ஜென்மங்கள் அரைப்பின அடிமைகளாகவே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு முட்டாள் கூட்டமும் மாறி இருக்குது. இந்த மாதிரி நபர்களை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரையும் அந்த பெண்ணையும் தாக்கிய 14 பேர் மேல வந்துட்டு வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் அறிக்கை கொடுக்கல. அமித்ஷா வந்துட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு ஒரு விஷயத்த பேசுறாருனாக்கா 8:30 மணிக்கெல்லாம் அதுக்கு மறுப்பு தெரிவிப்பது போல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமை என்னன்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜால்ராக்கள்லாம் வந்துட்டு வீடியோ போட்டீங்கல்ல, உங்களை எவனா ஒருத்தன் இந்த அயோக்கியத்தனத்தை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி தான் சொந்த கட்சிக்கான தப்பு செஞ்சா தப்பு தப்பு தான் சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுக்கறது கூட துப்பு இல்லாத ஒரு கேடுகட்ட அறவேக்காட்டு முண்டை இந்த எடப்பாடி பழனிசாமிக்காக ஒருத்தன் கூட பேசவும் எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் அறிக்கை கொடுக்கலன்னு கொள்ள இந்த மாதிரி நபர்கள் வந்துட்டு அரசியல் கழிவுகள், இந்த அரசியல் கழிவுகள் தமிழ்நாட்டு அரசியலை விட்டு அப்புறப்படுத்தினாக்கா இந்த கழிவுகள் நரேந்திரா, அமித்ஷா, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்ற கழிவுகளை மேலும் மேலும் தான் கூட சேர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டை நாரடிக்கிற வேலையை செஞ்சிருவாங்க. ஆகவே இந்த கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டிய, ஆகவே இந்த அரசியல் கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களை 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொருத்தருக்குமே இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம். இருந்தாலும் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்கள்.